வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். SIU எனப்படுகின்ற Special Investigation Unit of Canadian Police அதனுடைய டைரக்டரினுடைய அறிவித்தல் வந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. நள்ளிரவு 11 மணி அளவிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே 16 வயதான சிறுவன் ஒருவன் கொல்லப்பட்டிருக்கின்றான். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை போலீசார் தான் செய்திருக்கின்றார்கள். இதனுடைய பின்னணியை பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க போகின்றோம். குறிப்பாக SIUவினுடைய டைரக்டர் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார். எதற்கு அப்படி என்று சொன்னால், இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தினுடைய அந்த வீடியோக்கள் தற்போது இணையதளங்களிலே கசிந்திருக்கின்றது. அதாவது போலீசினுடைய பாடி கேம் ஃபுட்டேஜஸ் வெளியே வந்திருப்பது கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை விட CCTV காட்சிகள் கூட வெளிவந்திருக்கின்றது. அதை நேரடியாக சேனலிலே தர முடியாது என்பதன் காரணமாக நம்முடைய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே பகிர்ந்திருக்கின்றோம். இளகிய மனம் கொண்டவர்கள் அதை பார்க்க வேண்டாம். குறிப்பாக வீதி சோதனையிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீசார் ஒரு வாகனத்தை மறித்திருக்கின்றார்கள். அதிலிருந்த சந்தேகத்துக்குரிய நபர்களை வெளியே இறங்குமாறு பணித்த போது அதில் இருந்த ஒரு 16 வயதான சிறுவன் துப்பாக்கியை எடுத்து 2 தடவைகள் சுட்டிருக்கின்றார். இந்த வீடியோ காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உடனடியாக கவர் எடுத்துக்கொண்ட போலீஸ் அதிகாரி சகட்டுமேனிக்கு துப்பாக்கி சூட்டை பதிலடியாக கொடுத்திருக்கின்றார். அதிலே அந்த சிறுவன் உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக உடனடியாக சிறுவன் உயிரிழக்கவில்லை. அந்த சிறுவனை காரில் இருந்து மீட்ட போலீசார் முதலுதவிகளை கொடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அதாவது CPR எனப்படுகின்ற ஃபர்ஸ்ட் எய்டை கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின்னர் சிறுவன் உயிரிழந்திருக்கின்றான். இந்த நிலையில் அந்த காரிலே இருந்த ஏனைய 5 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது பல வகையிலான குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மிக முக்கிய குற்றமாக ஆயுதங்களுடன் ஒரு வாகனத்திலே பயணித்த குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆணொருவரும் பெண்ணொருவரும் சில யுவதிகளும், அதாவது 13 வயதான யுவதிகள் சிலரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த வீடியோ எவ்வாறு ஊடகங்களுக்கு வெளியானது என்பது குறித்து SIU இயக்குனர் மார்டினோ தன்னுடைய கவலைகளை வெளியிட்டிருக்கின்றார். இது குறித்த காவல்துறை விசாரணையானது நிச்சயமாக தெளிவான முறையிலே நடக்கும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்க நேயர்களே. அதே போல கனேடிய வேலை வாய்ப்பு செய்திகளுக்கான ஒரு தனி வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. கனடியன் ஜாப்ஸ் தமிழ் எனப்படுகின்ற பெயரிலே அதனுடைய இணைப்பையும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் தருகின்றோம். வேலை வாய்ப்புகள் தேவைப்படுபவர்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.